இன்னைக்கு இந்த கட்சி மிகப்பெரிய அளவில் இழிப்பெயர்களெல்லாம் சந்திச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் எங்கே போனார்? இதில் சமீபத்தில் கடந்த ஜனவரியில் ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கும்.
இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும்? புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாம.
இப்போ நான் சொன்ன குற்றச்சாட்டினுடைய முகாந்திரமே இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு கட்சி இருக்குன்னா அந்த கட்சியினுடைய தலைவருக்கு தான் எல்லா அதிகாரமுமே இருக்குமே ஒழிய கீழே இருக்கக்கூடிய பொதுச் செயலாளருக்கு வந்து ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கட்சியினுடைய முகமாவே தன்னை காட்டிக்கொள்வது என்பது அது சரியான.
கத்தாதீங்க, எனர்ஜி வேஸ்ட் ஆகும். தண்ணி வரும் உள்ள. நீ இவ்வளவு என்னன்னா தண்ணி இங்க இருந்து உள்ள கொண்டு வர முடியல. நானே வரலான்னு பார்த்தேன், முடியல. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்க பாதுகாத்துக்கோங்க. தளபதிக்கு உங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கைது செய்யப்பட்ட அந்த மதியழகன் மாவட்ட நிர்வாகி அவர் வந்து கைது செய்யப்பட்டார் இல்லையா, அவர் பேசின வீடியோ தான் இது. நீதிபதி கண்டிச்சிருக்கிறார், இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு அது தப்புன்னு சொல்லி கண்டிச்சிருக்கும் போது புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதான் அடிச்சிட்டீங்களே பாடி எங்க தூக்கிட்டு போறீங்கன்ற காமெடி மாதிரி, அதான் கீழே அவரை கைது பண்ணிட்டீங்களா அப்புறம் நீங்க எதுக்கு என்ன கேட்கறீங்கன்ற மாதிரி கீழே இருக்கிற நிர்வாகிகளை கையை காமிச்சிட்டு இவர் தப்பிக்கிறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்க. மக்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, கரூர் பேருந்துயரத்திற்கு செந்தில் பாலாஜி தான், ஏற்கனவே சொன்னல செந்தில் பாலாஜி தான் காரணம். நீதிமன்றத்தில் போயிட்டு செந்தில் பாலாஜி குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை அப்படின்னு சொன்னா, ஸோ ஒரு கட்சிக்கு ஏன் மூத்த நிர்வாகிகள் மூத்த தலைவர்கள் முக்கியம் அப்படின்னா, இன்னைக்கு உங்க கட்சியில காணாம போயிட்டாங்க இல்லையா, இவங்களுக்கு ஐடியா கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வேணும்ல. இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சு, இது எப்படி ஹேண்டில் பண்ணணும், அரசியல் கட்சிகளுக்கு என்ன பதில் சொல்லணும், மக்கள்கிட்ட என்ன பேசணும்னு சொல்லி அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அவங்களோட அனுபவம் மிகப்பெரியது. அப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் நீங்கள் புறந்தள்ளியதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய இந்த பெரிய பிரச்சனை.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஒரு கட்சிக்கு ஒரு பொதுச் செயலாளர் எந்த அளவுக்கு முக்கியம், அவருடைய பொறுப்புகள் என்ன, அவரோட அதிகாரம் என்னன்னு பார்க்கும்பொழுது முக்கியமான ஒரு சில பாயிண்ட் இருக்கு. இதுல முதல் பாயிண்ட் என்னன்னா, நிர்வாக குழு அமைக்கிறது. அதாவது அவைத்தலைவர், பொருளாளர், தலைமை நிலைய செயலாளர்னு சொல்லி இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் இவங்க கீழே தான் ஒட்டுமொத்த கட்சியினுடைய பிரிவுகளும் செயல்படும். அப்படிப்பட்ட நிர்வாக குழு அமைக்கணும், இது முதல் வேலை. ரெண்டாவது, கட்சி அமைப்புகளை வந்து கூட்டுறது, பொதுக்குழு கூட்டுறது, செயற்குழு கூட்டுறதுங்கிற மாதிரியான, ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை பொதுக்குழு செயற்குழு கூட்டி அதை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கணும். இந்த பொறுப்பு பொதுச் செயலாளருடைய கையில இருக்குது. அதே போல உட்கட்சி தேர்தல் நடத்துறது, நிர்வாகிகளை தேர்வு செய்யக்கூடிய தேர்தல். அதே போல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். ஏதாவது கட்சி கட்சியினுடைய கட்டுப்பாடுகளை மீறி ஏதாவது செயல்பட செயல்படுறாங்க நிர்வாகிகள் இல்லை தொண்டர்கள் செயல்படுறாங்கன்னா அவங்க மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பும் அவங்களுக்கு இருக்கு. அதே போல முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம், இவர் தான் வரணும் இவர் தான் வரக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தை பொதுக்குழு செயற்குழு கூட்டி அதை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு இருக்கு. அதே போல நிதி சார்ந்த விஷயங்களை கையாளக்கூடிய வேலையும் அவங்க செய்வாங்க. அதே போல தொடர்பு மற்றும் நிர்வாகம், பிற அமைப்புகளோட தொடர்பு கொள்வது, ஏதாவது தகவல் பரிமாற்றம் செய்வது, அதே போல இருக்கக்கூடிய முக்கியமான பதிவுகளை வந்து பராமரிக்கிறது, டாக்குமெண்ட்ஸ் டாக்குமெண்ட் பண்றது எல்லாத்தையுமே இப்படின்னு சொல்லி பல பொறுப்புகள். இதுல முக்கியமான சில பொறுப்புகள் நான் சொன்னதோட சேர்த்து இன்னும் பல பொறுப்புகள் பொதுச் செயலாளருக்கு இருக்கு. சார் இப்போ இதெல்லாம் எதுக்குடா வீடியோல சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டா, இந்த பொறுப்பும் இந்த அதிகாரமும் இவ்வளோ இருக்குது, இதெல்லாம் புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியுமா அப்படிங்கிறதான் இருக்கக்கூடிய கேள்வி. ஏன் அப்படின்னா ஒரு கட்சி மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு சிக்கலை சந்திச்சுட்டு இருக்காங்க. கட்சியாக பதிவு செய்யப்பட்டு இரண்டு வருஷம் ஆகுது. அந்த இரண்டு வருஷத்துல பல கட்ட விஷயங்களை போராட்டங்களை அவங்க முன்னெடுக்கிறாங்க. அந்த அதுல பல சிக்கல்கள் வருது. அதையெல்லாம் ஓவர்டேக் பண்ணி இவங்க வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பேரணி, ஆளக்கூடிய அரசுக்கு எதிராக ஒரு போர் அறிவிச்சு அந்த போரில் இருந்து ஈடுபட்டு இருக்கக்கூடிய இந்த கட்சி ஒரு சில சிக்கல்களை சந்திப்பாங்க. எப்பயும் எல்லா கட்சியுமே சந்திப்பாங்க. ஆனால் இந்த முறை உயிர் பலின்ற ஒரு மிக ஒரு சொல், அதாவது தயங்கக்கூடிய விஷயம் அது. யாராக இருந்தாலும் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ண தான் நினை நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல இந்த சிக்கிக்கிட்ட ஒரே காரணத்தினால இன்னைக்கு இந்த கட்சி மிகப்பெரிய அளவுல இழிப்பெயர்களெல்லாம் சந்திச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் எங்க போனார்? இப்போ வரைக்குமே அவரை தேடிட்டு தான் இருப்பதாகலாம் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அவர் ஏற்கனவே கோர்ட்டில் தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு இருக்கு. சரி, ஏன் இவ்வளோ சிக்கல் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கு சுற்றி ஏன் இவ்வளோ சிக்கல்னு ஒரு கேள்வி இருக்குல்ல? அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, இப்போ வரைக்குமே தமிழக வெற்றி கழகத்தை விஜய் மக்கள் இயக்கம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நடத்திக்கிட்டு இருக்காரு புஸ்ஸி ஆனந்த் சொல்லி பல தரப்பட்ட கருத்துக்கள், விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு சில விஷயங்களை தான் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். இதுல குறிப்பாக என்னதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஃபேஸாக விஜய் இருந்தாலும் அவருடைய ரியல் அந்த ஷேடோ தலைவராக இருக்கக்கூடியவர் புஸ்ஸி ஆனந்த் தான். அவர் பொதுச் செயலாளர் பொறுப்பெல்லாம் தாண்டி தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிற விஷயமும் விமர்சனமும் கடந்த காலத்திலேயே வைக்கப்பட்டுச்சு. அதுல என்ன அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், நீ எந்த பத்திரிகையாளர் எந்த அரசியல் விமர்சகர்கிட்ட போனாலும் அவங்க ரெண்டு பேரை கை காட்டுவாங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. ஒன்னு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், இன்னொன்னு அரசியல் வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி. இவங்க ரெண்டு பேர் சரியில்லை, இவங்க கொடுக்கக்கூடிய வியூகம் சரியில்லை, இவர் கட்சியை வழிநடத்தக்கூடிய விதம் சரியில்லைன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரை தான் கார்னர் பண்ணுவாங்க. அப்படிதான் யாரா இருந்தாலும் அவங்கள நீட்டி தான் கை நீட்டி பேசணும். ஏன்னா அந்த பொறுப்புல அவங்க இருக்கிறாங்க. யாருமே தன்னை தாண்டி மேலே யாரும் வந்துடக்கூடாது, தன்னை தாண்டி யாரும் விஜய் அவர்கள்ட்ட போய் பேசிடக்கூடாது, தன்னை தாண்டி யாரும் விஜய் அவர்கள்ட்ட வந்துடக்கூடாதுங்கிற ஒரே ஒரு குறிக்கோளையே செயல்பட்டதனுடைய விளைவு தான் இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் அந்த இடத்துல வந்து அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, அவர் தலைமறைவா இருக்கான்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கும்போது அதுக்கு அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன செய்யறது, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்றது, என்ன போய் பேசுறது, எப்படி தலைவரை அணுகிறதுன்னு சொல்லி எந்த ஒரு அசைவுகளுமே இல்லாம இன்னைக்கு வரைக்குமே சைலண்ட் மோட்ல, ஏரோப்ளேன் மோட்ல இருக்கக்கூடிய காரணமும் இவர் வந்து தன்னை தாண்டி யாரும் மேல போயிடக்கூடாதுன்னு நினைச்சார் இல்லையா, அதுதான் அப்படிங்கிற விமர்சனமும் தற்போது வைக்கப்படுது. அதாவது தான் கட்டுப்பாட்டில் தான் ஒட்டுமொத்த கட்சியுமே இருக்கணுங்கிற ஒரு செயல் திட்டத்தோடு அவர் செயல்படுறாரு. ஏன்னா மக்கள் இயக்கத்தை பொறுத்த அளவுக்கு விஜய் அவர் ஃபேஸா இருந்தாலும் விஜய் இந்த கூடியிருக்கக்கூடிய கூட்டம் என்பது புஸ்ஸி ஆனந்துக்கான கூட்டம் தான் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களும் வைக்கப்படுது. இதுல சமீபத்துல கடந்த ஜனவரியில ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கும்.
இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும்? புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாம. அந்த அவுட்ஃபிட் அப்படி இருக்கு, மன்றங்களா இருந்து வந்தது இல்ல. ஸ்ட்ரக்சர் அவரோட பார்ட்டி ப்ராப்பர்ட்டி ஃபேஸ் இவரு அப்படி இருக்கு. இந்த ஃபேஸையுமே இவர் டாமினேட் பண்றாரு. டாமினேட்னா என்ன, ஓவர் பவர் பண்றாரு. சின்ன பையன் மாதிரி தவுலோன்னு பத்துல ஒண்ணுன்னு போட்டுட்டு இவர் முகத்தை எப்படி பெருசா அப்படியே, இது வந்து ராங். இது துரைமுருகனை ஸ்டாலின் பிளேஸ்ல துரைமுருகனை பண்ண பண்ண என்ன ஆகும்? கட்சி உருப்படுமா?
பேசினது யார் அப்படின்னா கட்சியினுடைய அரசியல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி. அவர் வந்து ஒரு நிர்வாகிகிட்ட பேசின வீடியோ தான் இன்னைக்கு வெளியாகி கிட்ட ஜனவரி மாதம் வெளியானது. நேற்று வரைக்குமே இதை சேட்டலைட் மீடியாஸில் போட்டு அடின்னு அடித்தாங்க. கட்சிக்கு எதிராக, அதாவது கட்சிக்கு எதிராக செயல்படுறார் புஸ்ஸி ஆனந்த், விஜய்க்கு எதிராக செயல்படுறார் புஸ்ஸி ஆனந்த், விரைவில் இதற்கான விளக்கத்தை வந்து புது நிர்வாகிகள் நியமனத்தில் சொல்ல போறாருன்னு சொல்லி பல செய்திகள் தொடர்ச்சியாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ நான் சொன்ன குற்றச்சாட்டினுடைய முகாந்திரமே இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு கட்சி இருக்குன்னா அந்த கட்சியினுடைய தலைவருக்கு தான் எல்லா அதிகாரமுமே இருக்குமே ஒழிய கீழே இருக்கக்கூடிய பொதுச் செயலாளருக்கு வந்து ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கட்சியினுடைய முகமாவே தன்னை காட்டிக்கொள்வது என்பது அது சரியான கட்சியினுடைய வழிகாட்டல் கிடையாது. இப்போ திமுகன்னு எடுத்துக்கிட்டா திமுகவுடைய முகம் இப்போ யாரு? தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான். இப்போ அதிமுகன்னு எடுத்துக்கிட்டா அதிமுகவுடைய முகம் யாரு? எடப்பாடி பழனிசாமி தான். இப்படி தான் இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க அதை டேக் ஓவர் பண்ற அளவுக்கு, அவங்கள டாமினேட் பண்ற அளவுக்கு இருப்பாங்களான்னு கேட்டால் அப்படி இருக்க மாட்டாங்க. ஆனா அப்படிதான் இருக்கிறாரு புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு சொல்லி ஜான் ஆரோக்கியசாமி பேசின ஆடியோ இப்போ வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். இதனால தான் இவர் சரியான முறையில் அந்த நிர்வாகத்தையோ நிர்வாகிகளையோ ஃபாலோ பண்ணல, அவங்கள வந்து ஒழுங்கா வழி நடத்தாதனுடைய விளைவு தான் இன்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம புரியாம இன்னைக்கு அது எந்த பதில் கொடுக்கறதுன்னு தெரியாம சமூக வலைதளங்களை மட்டும் வெறும் போஸ்ட் மட்டும் போட்டுருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகி இருக்கிறது தாவேக்காவிற்குன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இதுல வந்து சில விஷயங்கள் வந்து இப்பதானே படிப்படியாக தான் ஒரு ஒரு விஷய விஷயங்களா வெளியே வருதுங்கிற அடிப்படையில் விஜய் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோ ஒன்று பதிவு செய்யப்பட்டாங்க. அதுல என்ன இருக்குன்னு அப்படின்னா, தவெக சார்பில் இருபது பேர் கொண்ட குழுவை நியமித்து அக்கட்சி தலைவர் விஜய் உத்தரவு, தவெக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டால் சட்ட உதவிகள் வழங்கவும் ஆனந்த் தலைமறைவாக உள்ள நிலையில் கட்சி பணிகளை தொடரும் உத்தரவுன்ற மாதிரி ஒரு கார்டு வந்தது, இந்த இமேஜ் கார்டு வந்தது. ஸோ இதுல வந்து கரூர்ல போய் சந்திப்பதற்காக விஜய் அனுமதி கேட்டுட்டு இருக்காருங்கிற ஒரு செய்தியும் நம்ம சமீபத்தில் நம்ம பார்த்தோம். கரூர்ல போய் மக்களை சந்திக்கிறதுக்கு விஜய் அனுமதி கேட்கணும், நீங்க நேராக போய் சந்திக்கலாமே, யார் உங்களை தடுத்ததுன்ற கேள்வி கேட்கப்பட்டாலும் ஒருவேளை அங்கே போனால் கைது செஞ்சிருவாங்களோ இல்லை வேற ஏதாவது சட்ட நடவடிக்கை எடுத்துருவாங்களோன்னு பயந்துட்டு விஜய் அப்படி பண்றாரா, இல்லை அவருக்கு சொன்ன அட்வைஸே சொன்ன வழிகாட்டலே அப்படிதான் இருக்காங்கிறது தெரியல. பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறதுக்கு யாருக்கு வேணாலும் உரிமை இருக்கு. நீங்க போ ஒருவேளை விஜய் போறதுனால கூட்டம் கூடலாம், வேற மாதிரியான சிக்கல்கள் வருங்கிற காரணம் கூட சொல்லலாம். ஆனா கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் போய் பார்த்துருக்கலாமே. இன்னைக்கு வரைக்குமே யாரும் எங்க இருக்கிறாங்க என்ன பண்றாங்கன்னே தெரியல. பனையூர் வித்வானா இருக்கக்கூடிய ராஜமோகன் என்ன பண்றாருங்கிறது தெரியல, புஸ்ஸி ஆனந்த் எங்க இருக்காருன்னு தெரியல, ஆதவ் அர்ஜுனா டெல்லி போயிட்டு இப்போ ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காரு, சிடிஆர் நிர்மல்குமார் எங்கன்றது தெரியலன்னு சொல்லி யார் என்ன பண்ணிட்டு இருக்காங்கிற ஒரு புரிதலே இல்லாமல் இன்னைக்கு இந்த கட்சி செயல்பட்டு இருக்குங்கிற விமர்சனத்தை எல்லாம் தொடர்ச்சியாக சந்திச்சுட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து வந்த செய்தி என்ன அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் வந்து விஜய் வந்து நிர்வாகிகளை சந்திக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தொடர்பு கொண்டு பேசினாருங்கிற மாதிரியான செய்திகளும் சொல்லப்பட்டுச்சு. இப்படி இந்த சம்பந்தப்பட்ட பல செய்திகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டு தான் இருக்குது. அதே போல் அந்த கரூரில் நடந்த அந்த சம்பவத்தில் சில விஷயங்கள், வீடியோக்கள், இமேஜ்லாம் இப்போ ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சது. அதில் சொன்ன திமுக தரப்பிலிருந்து வைக்கப்பட்ட விமர்சனம் என்ன அப்படின்னா, ஒழுங்கான வழிகாட்டு நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணலை, அவங்க கட்சியினுடைய தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களை சரியான முறையில் வழி நடத்தலைன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் வெளியான ஒரு வீடியோவில்
உங்க ஆர்வம் புரியுது. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், தளபதி அவர்கள் நம்மள வந்து விர்ச்சுவல் வாரியரா நம்புறாரு. அதனால சில கட்டுப்பாடுகளை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். உங்களை பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். இன்னொன்னு, இப்பதான் தளபதி கேரவன்ல ஏறி வந்துட்டு இருக்காரு. குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி குடிங்க. பக்கத்துல இருக்க பெண்களை பாதுகாப்பா வச்சுக்கோங்க. நம்ம சகோதரிகளை, குழந்தைங்க வச்சிருக்கவங்க கொஞ்சம் சூதானமா வச்சுக்கோங்க. கத்தாதீங்க, எனர்ஜி வேஸ்ட் ஆகும். தண்ணி வரும் உள்ள. நீ இவ்வளவு என்னன்னா தண்ணி இங்க இருந்து உள்ள கொண்டு வர முடியல. நானே வரலான்னு பார்த்தேன், முடியல. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்க பாதுகாத்துக்கோங்க. தளபதிக்கு உங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கைது செய்யப்பட்ட அந்த மதியழகன் மாவட்ட நிர்வாகி அவர் வந்து கைது செய்யப்பட்டார் இல்லையா, அவர் பேசின வீடியோ தான் இது. இந்த மாதிரியான ஒழுங்கான நடவடிக்கைகள், வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் ஃபாலோ தான் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அது இப்போதான் ஒன்று ஒன்றா வெளியே வருதுன்னு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் பேச வேண்டியது யாரு? நீங்க தானே, தவெகவை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள் தானே பேசணும், இரண்டாம் கட்ட தலைவர் தானே பேசணும். இதையெல்லாம் பேச வேண்டிய நீங்க அமைதியாக இருக்கிறதுனால தான் சம்பந்தமே இல்லாமல் உங்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் அடுக்கடுக்காக வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதுல இன்னும் கூடுதலாக போறதா இருந்தால் இன்னைக்கு செய்தி ஊடகங்கள் உங்களுக்கு எதிராகவே வெளிப்படையாக சொல்றதா இருந்தால் செய்தி ஊடகங்கள் உங்களுக்கு எதிராக செயல்பட தொடங்கிட்டாங்க. அதுல குறிப்பா சில செய்திகளை நம்மளால பார்க்க முடியும். என்ன அப்படின்னா, மக்கள்கிட்ட நீங்க என்ன சொன்னீங்க, கோர்ட்ல போய் நீங்க என்ன சொன்னீங்கன்னு சொல்லி ஒரு கார்டு ஒன்று போட்டிருந்தாங்க. அதுல ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை நான் குறிப்பிடுறேன். அதாவது கரூர் பெருந்துயரத்திற்கு செந்தில் பாலாஜியே காரணம், இது வந்து மக்கள்கிட்ட சொன்னது. நீதிமன்றத்துல நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி உள்ள இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் வெளியே சொல்றாங்க. வெளியே பூரா வந்து செந்தில் பாலாஜி தான் காரணம், அவருடைய கொங்கு பெல்ட், அவருடைய கோட்டையில தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு, சதி செஞ்சுட்டாங்கன்னு அப்படிலாம் நீங்க சொல்லிட்டு கோர்ட்ல போயிட்டு செந்தில் பாலாஜின்ற வார்த்தையே நீங்க எடுக்கலைன்னா அப்ப நீங்க என்ன மக்கள்கிட்ட உண்மையை சொல்றீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதே போல மக்கள்கிட்ட சொன்னது கரூர் கூட்ட நெரிசலில் அரசியல் சதி, ஆளுங்கட்சி வன்முறைன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா நீதிமன்றத்துல போனா கரூரில் நடந்தது சதி அல்ல, ஒரு விபத்து, அது தற்செயலா நடந்துச்சுன்ற மாதிரி வாதாடி இருக்கிறாங்க. அதே போல மக்கள் கிட்ட நாற்பத்தோரு பேர் உயிரிழப்புக்கு அரசு பொறுப்பேற்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் போயிட்டு கரூர் பிரச்சாரத்திற்கு கரூர் தவெக மாவட்ட செயலாளரே பொறுப்பு, இந்த மாவட்ட செயலாளரே பொறுப்புங்கிறது யார் சொன்னதுன்னா புஷியானந்த தரப்புல வாதான வக்கீல் தான் சொல்லியிருக்கிறார் போல. ஏன்னா நீதிபதி கண்டிச்சிருக்கிறார், இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு அது தப்புன்னு சொல்லி கண்டிச்சிருக்கும் போது புஷியானந்த் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதான் அடிச்சிட்டீங்களே பாடி எங்க தூக்கிட்டு போறீங்கன்ற காமெடி மாதிரி, அதான் கீழே அவரை கைது பண்ணிட்டீங்களா, அப்புறம் நீங்க எதுக்கு என்ன கேட்கறீங்கன்ற மாதிரி கீழே இருக்கிற நிர்வாகிகளை கையை காமிச்சிட்டு இவர் தப்பிக்கிறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்க. இப்போ அந்த நிர்வாகி என்ன பண்ணுவாரு, நான் பண்ணலைங்க, எனக்கு கீழே இருந்தவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவர் தப்பிக்கிறது அவர் தப்பிக்க நினைச்சாருன்னா கட்சியினுடைய கட்டுப்பாடு, கட்சி என்ன நிலைமைக்கு ஆகுங்கிறத யோசிச்சுக்கோங்க. ரெண்டாவது, மக்களிடம் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கரூர் கரூர் வேலுசாமிபுரத்தில் பன்னெண்டு மணிக்கு விஜய் பேசுவாருன்னு சொன்னாங்க. கோர்ட்டில் போயிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, கரூர் வேலுசாமிபுரத்தில் மதியம் மூணு டு இரவு பத்து மணிக்குள் விஜய் பேசுவாருன்னு சொன்னதா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் இந்த முரண்பாடு? அதே போல மக்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, கரூர் பேருந்து உயரத்திற்கு செந்தில் பாலாஜி தான், ஏற்கனவே சொன்ன செந்தில் பாலாஜி தான் காரணம். நீதிமன்றத்தில் போயிட்டு செந்தில் பாலாஜி குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை அப்படின்னு சொன்னா, இப்ப யார் மக்கள்கிட்ட உண்மையா இருக்கா, யார் மக்கள்கிட்ட உண்மையை எடுத்து சொல்றா, என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்தை யார் தெளிவுபடுத்துறது? இப்படி நீங்க முன்னுக்கு பின் முரணா பேசுறீங்கன்னு சொல்லி இப்படி விமர்சனம் பண்றாங்கல்ல, இப்ப இந்த விமர்சனத்துக்கு பதில் அட்லீஸ்ட் பதிலாச்சும் சொல்லணுமே, இல்லை ஏதாவது சமாளிக்கவாச்சும் ஏதாவது விஷயம் சொல்லணும்ல. எதுவுமே சொல்லாம கிணத்துல கிடந்த கல் மாதிரி இருந்தீங்கன்னா கட்சி எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகரும்? நீங்க ஃபீல்டில் போனீங்கன்னா மக்கள் உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காங்களா? உண்மையில நம்பிக்கை வச்சிருக்காங்க. நம்ம விசாரிச்ச வரைக்குமே, நான் நேற்று கூட அந்த வீடியோவில் நான் குறிப்பிட்டு சொல்லியிருப்பேன், அஞ்சுல நாலு பேர் தவெகவுக்கு ஆதரவாக தான் பேசுறாங்க. ஆனாலும் நீங்க இந்த மாதிரி பொறுப்பற்ற முறையில இருப்பது என்பது அந்த நாலு மூணு ஆகலாம், மூணு ரெண்டு ஆகலாம், ரெண்டு ஒன்று ஆகலாம், ஒன்று ஒன்று மேல கூட போகலாம். அந்த சூழலுக்குள்ள தான் நீங்க கொண்டு போயிட்டு இருக்கீங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல நான் பதிவு செய்யறேன். அடுத்து நம்ம தொடர்ச்சியா நம்ம பேசிட்டு இருக்கோம், என்டிஏ கூட்டணிக்குள் விஜய் இழுக்க முடிவு செய்து பாஜக களம் இறங்கியிருக்குன்ற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியா எல்லா வீடியோலையும் நம்ம பேசிட்டு இருக்கோம், நேர்காணலையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில எச் ராஜா பேசியிருக்கிறார். இது வரைக்கும் பேசாத ஒரு ஆளு எச் ராஜா பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயுடன் எனக்கு கருத்து வேறுபாடு இருக்கு, அவர் அப்படி என்ன தப்பு செஞ்சார், ஒரு மணி நேரம் லேட்டா வந்தாரா, வருகிற வழியில் அதிக வரவேற்பு இருந்தால் சில மணி நேரங்கள் தாமதமாக வந்திருக்கலாம், ஆனால் அது கிரிமினல் குற்றம் கிடையாதுன்னு சொல்லி எச் ராஜா பேசுறாரும் போதே நீங்க தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கான ஸ்கெட்சு திமுக போடல பாஜக போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் உட்பட எல்லோருமே உங்களை விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாம் உங்களை வரவேற்க ஆரம்பிச்சிட்டாங்கனாலே நீங்க புரிஞ்சுக்கணும் உங்களுக்கான சிவப்பு கமலம் அங்கே விரிக்கப்பட்டுடுச்சு, நீங்க அதை நோக்கி தான் நகர்த்தப்பட்டுட்டு இருக்கீங்கன்றது. ஸோ இதுல இருந்து நீங்க கொள்கை எதிரி பாஜக நீங்க சொன்ன அந்த விஷயத்துல உறுதியா இருக்கீங்கன்ற பட்சத்துல இந்த மாதிரியான விமர்சனத்துக்கும் நீங்க பதில் கொடுக்கணுமே, எப்போ வெளியே வருவீங்க? அதுதான் இப்போ நான் கேட்கிற கேள்வி. அதே போல இந்த என்டிஏ கூட்டணி விவகாரத்தை நம்ம தொடர்ச்சி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், இப்ப திருமாவளவன் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். அதுல என்ன சொல்றாருன்னா, புஷியானந்த் மேல வழக்கு போட்டீங்க, விஜய் மீது ஏன் வழக்கு போடல, டிஎம்கே டிவிகே மறைமுக டீலிங்ல இருக்கீங்களான்ற மாதிரி திருமாவளவன் கேட்டிருக்காரு. அதாவது இந்த ட்ரிகர் பண்ணுவோம்ல, யாரை தொட்டுப்பார் சீண்டிப்பாருங்களா, அந்த மாதிரி டிஎம்கேவும் டிவிக்கும் மறைமுக டீலிங்ல இருக்கீங்களான்னு கேட்டோன்னே நாங்கள் எங்க டீலிங்ல இருக்கோம், தோப்புறம் பார் வழக்குன்னு சொல்லி திமுக அவரால் போட்டுருவாங்களோன்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி, அதாவது பயத்தை காட்டக்கூடிய விதமாக திருமாவளவன் பேசியிருக்கிறார். அவருக்கு நல்லாவே தெரியும் அவங்க கூட்டணி இல்லை, அவங்க எதிர் எதிரில் தூரத்துல இருந்து அரசியல் செய்யக்கூடியவன். இப்படி கேட்பதன் மூலமாக விஜய் மட்டும் என்ன பெரிய ஆளா, அவர் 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 மேல வழக்கு போட மாட்டேங்கன்னு கேட்பதன் மூலமாக ஒரு ட்ரிகர் பாயிண்ட் வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. திருமாவளவன் பேசுனதுக்கு பின்னாடியும் தொடர்ச்சியாக சீமான் பேசுறதுக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் வந்தார்னா தங்களுடைய வாக்கு ஓட்டு உடையும், சீமானுக்கும் சரி திருமாவளவனுக்கும் சரி. ஸோ அதுல இருந்து அந்த கடுப்புல தான் இப்படி பேசுறாங்கன்ற விமர்சனமும் வைக்கப்படுது. அதாவது தங்களுடைய இருப்புக்கே முதலுக்கே மோசம் வந்துருங்கிற ஒரு நிலைமை வந்து வந்துருச்சுங்கிற காரணத்தினால தான் இந்த நேரத்தில் விஜயை போட்டு அடி அடிச்சோம்னா நம்மளால நம்மளால எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுமோ நம்ம நம்ம இந்த வாக்குகளை வந்து ஏர்ன் பண்ணிக்கலான்ற ஒரு கணக்கு போட்டு பண்றாங்களாங்கிற விமர்சனமும் வைக்கப்படுது. சீமானுக்கும் சரி, அதே போல திருமாவளவனும் சரி. சீமான் காலையில ஒன்று பேசுறாரு ஆதரவு கொடுத்து, மதியம் பார்த்தா வேற மாதிரி பேசுறாரு, நைட்டு பார்த்தா வேற மாதிரி பேசுறாரு. சீமான் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய கீழே இருக்கிறவங்கலாம் கடுமையாக விஜயை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே ஒரு யூடியூபர் ஒருத்தர் தொடர்ச்சியாக ஒரு இருபது இருபத்தஞ்சு வீடியோ போட்டிருப்பார் போல, எல்லாமே மில்லியன் வியூஸ் தான். விஜயினுடைய இந்த பிரச்சனையை வைத்து அழகாக யூடியூப்ல ஒரு சில வியாபாரங்களும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குங்கிறதும் கூடுதலான தகவல். அதே போல ஒரு கட்சிக்கு ஏன் சீனியர்கள் முக்கியம்னு சொல்லி கடந்த கால தொடர்ச்சியாக வந்து விஜயில கட்சி ஆரம்பிச்ச உடனேயே பல தலைவர்கள் இந்த கட்சியில சேருவதற்காக முன் வந்தாங்க. திமுக இருந்து வெளியே வந்தாங்க, அதிமுக இருந்து வெளியே வந்தாங்க, நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெளியே வந்தாங்க. இவங்க எல்லாம் தவெக நோக்கி தான் நகருவாங்கன்ற மாதிரி பல விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் யாரையுமே கட்சிக்குள்ள விடலை புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. புஸ்ஸி ஆனந்தும் சரி, ஜான் ஆரோக்கியசாமியும் யாருமே கட்சிக்குள்ள விடலை. ஏன் அப்படின்னா விஜய் அப்படிங்கிற ஒரே ஃப்ரேமை வச்சு இந்த எலெக்ஷனை வந்து நகர்த்திடலான்ற ஒரு வியூகம் க ஒரு கணக்கு பண்ணாங்க. அந்த கணக்கு தப்பு கணக்காக மாறினுடைய விஷயங்களை நம்ம சமீபத்தில் நம்ம பார்த்தோம். ஸோ ஒரு கட்சிக்கு ஏன் மூத்த நிர்வாகிகள் மூத்த தலைவர்கள் முக்கியம் அப்படின்னா, இன்னைக்கு உங்க கட்சியில காணாம போயிட்டாங்க இல்லையா, இவங்க இவங்களுக்கு ஐடியா கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வேணும்ல. இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சு, இது எப்படி ஹேண்டில் பண்ணணும், மீடியால போயிட்டு என்ன பேசணும், தனிப்பட்ட முறையில் மீடியாக்களை தொடர்பு கொண்டு என்ன பேசணும், அரசியல் கட்சிகளுக்கு என்ன பதில் சொல்லணும், மக்கள்கிட்ட என்ன பேசணும்னு சொல்லி அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அவங்களுடைய அனுபவம் மிகப்பெரியது. அப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் நீங்கள் புறந்தள்ளியதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய இந்த பெரிய பிரச்சனை. ஸோ கட்சிக்கு ஒரு இந்த எந்த கட்சியிலிருந்து வந்தாலும் அவங்க உங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்க, உங்களை நம்பி வராங்கன்ற பட்சத்தில் நீங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்வது என்பது இது எல்லா கட்சியுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு திமுக ஒரு பிரச்சனை, கள்ளச்சாராய மரணத்தில் அறுபத்தெட்டு பேர், மரக்காணத்தில் இருபத்தி ரெண்டு பேர், ஏர் ஷோல பார்த்தீங்கன்னா அஞ்சு பேருன்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் உயிரிழப்பெல்லாம் திமுக ஆட்சியே நடந்துச்சு. அதை டிஃபெண்ட் பண்றதுக்குன்னு ஒரு பெரிய கூட்டமே இருக்குல்ல, உங்ககிட்ட ஒருத்தர் கூட இல்லை. ஏன் இல்லைன்னா உங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல யாருமே இல்லைங்கிறது தான். ஏன்னா கட்சி புது கட்சி, இருக்கக்கூடியவங்கெல்லாம் புது ஆளு, அவங்களுக்கு அடுத்தடுத்து என்ன நகரன்றது தெரியல. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நீ ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா அவங்க எல்லாம் தெரிஞ்சோம்னா அர்த்தம் கிடையாது. அப்போ இந்த அரசியலில் ஊறி போன ஒரு சிலராச்சும் உங்க கூட இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்க உங்களை வழி நடத்திருப்பாங்க. அந்த இடத்துல விஜய் தவற விட்டுட்டாருங்கிறதும் இங்கே முக்கியமான ஒரு பாயிண்ட். சரி, அடுத்து என்ன அப்படின்னா, இந்த முதல்வர் கோப்பைக்கான இந்த போட்டி நடந்துச்சு. அந்த போட்டியில சைன் போடுவாங்க இல்லையா, அந்த சைன்ல வந்து டிவிக்கேன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மாணவர், அந்த விளையாட்டு மாணவர்கள் மாணவிகள்லாம் சைன் போடுறாங்க. அதை வச்சு இன்னைக்கு பெருமை பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, கீழே இருக்கக்கூடியவங்க எங்க எங்க கூட தான் இருக்கிறாங்க, மக்கள் எங்க கூட தான் இருக்கிறாங்க, மாணவர்கள் எங்க கூட தான், அவங்கெல்லாம் அவங்க கூட தான் இருக்கிறாங்க. நீங்க மட்டும்தான் உங்க கூட இல்லவே இல்லை. அவங்க எல்லாருமே உங்களை நம்புறாங்க, நீங்க மட்டும் தான் உங்களை நம்பவே இல்லை. உங்களை நீங்க நம்பி இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க வந்து பேசியிருப்பீங்களே, பேசலையே, அதுதானே பிரச்சனையே. நான் ஏற்கனவே சொன்னது போல களத்துல உங்களுக்கு களம் ரொம்ப தெளிவாகவே இருக்கு. ஒரு பிரச்சனையை வைத்து உங்களை முடக்க நினைப்பவர்கள் முடக்க தான் நினைப்பாங்க, உங்களை அழிக்க தான் நினைப்பாங்க. கட்சி, ஒரு அரசியல் கட்சி எதிர்கட்சியா இருக்கிறவங்கள அழிக்க நினைச்சாதான் அவங்க வளர முடியும். நீங்க எப்படி திமுக ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி திமுக உங்களை ஒழிக்கணும்னு நினைக்கிறது தப்பே கிடையாது. அரசியல் அதுதான். அதற்கு வந்து நீங்க தயாரா இல்லாம கீழே எல்லாரும் தயாரா இருக்கிறாங்க, கிரவுண்ட் தயாரா இருக்கு. விளையாட தெரிஞ்சவங்க கையில பேட்டும் இல்ல பாலும் இல்ல, சும்மா வெறுங்கையை வீசிட்டு இருந்தீங்கன்னா அது சரியான அரசியல் அணுகுமுறையே கிடையாது. இப்படி பல பிரச்சனைகள் உங்களை சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கிறது, வந்து கொண்டுதான் இருக்கும். இதை நீங்கள் முறையான சரியாக எதிர்கொள்ளாவிட்டால் கட்சி காற்றோடு கரைந்துவிடும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வரக்கூடிய செய்தி. நன்றி.